வணக்கம். இன்று பொள்ளாச்சி நகராட்சியினுடைய நியமன நகரமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று இருக்கிறேன். ஒரு காலத்தில் ஊனமுற்றோர்கள், நொண்டி, அதே போல் திருநங்கைகள் அவர்களையெல்லாம் ரொம்ப அசிங்கமாக மன உளைச்சலோடு இருந்த அந்த ஒரு காலத்தை எங்களுக்கு கலைஞர் தான் மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்தார். இப்போது அதே மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்த அவர்களுக்கு இன்றைக்கு அதிகார பகிர்வையும் மிக அழகாக பெயர் வைத்த எங்கள் கலைஞரை தொடர்ந்து அவரை தொடர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற முதலமைச்சர் அற்புதமாக எங்களுக்கு இந்த ஒரு அதிகார பகிர்வை, ஒரு பதவியை கொடுத்திருக்கிறார். இந்த பதவி என்பது ஒரு பொறுப்பாக எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை மிக எழுச்சியோடு இன்றைக்கு கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய ஒரு நல்ல திட்டத்தை எங்களுக்கு உருவாக்கியிருக்கிறார். பெயரளவுக்கு இல்லாமல் செயலளவுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க உள்ளாட்சிகளில் நாங்களும் சரிக்கு சமமாக இருக்கிறோம் என்கிற ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்திருப்பது இந்த இடத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நான் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய 36 வார்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை பற்றிய தரவுகளை நாங்கள் ஏற்கனவே தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். சராசரியான பணிகளை நகரமன்ற தலைவர் அவர்கள் செய்து வந்தாலும் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான தேவைகளை தேர்ந்தெடுத்து அவர்களோடு அணுகி அவர்களுக்கான தேவையை இந்த நகராட்சியோடு நிச்சயமாக கேட்டு அவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை நிச்சயமாக நான் செய்வேன்.